தொடர்ந்து மதுவுக்கு எதிராக போராடி வருகிறோம். இது குறிப்பாக சொல்ல போனா புதிய தமிழகம் கட்சி ஏன் இதை முன்னெடுக்குது என்றால், எங்கள் மக்கள் வாழும் பகுதியில தான் எங்க கொண்டு போய் டாஸ்மாக வைக்கிறது, பாரை வைக்கிறது, இந்த மக்களை எளிய மக்களை எப்படி குடிக்க வைக்கிறது என்பதை திட்டமிட்டு அந்தந்த பகுதிகளை தான் பார் வைக்குது. இப்போ இங்க கள்ளக்குறிச்சியில இறந்த அறுபது பேரில் ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் ஒரே ஆதி திராவிடர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். எப்படி அவர்களுக்கு மட்டும் கொண்டு போய் கொடுத்து சேர்த்தீங்க கள்ளச்சாராயத்தை? அப்போ பார்கள் எல்லாம் எங்க திறக்கு, டாஸ்மாக் எங்க திறக்கிறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் இருக்கிறாங்க, எங்க நலிவடைந்த மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை மதுவை கொண்டு வந்து அங்க கொண்டு வச்சு அவர்களை கெடுக்கிறது. ஒரு ஒடுக்குமுறை எல்லாம் இப்பெல்லாம் வெளியிருந்து வர்றது கிடையாது. இந்த மக்களுக்கு ஒடுக்குமுறை உள்ளுக்குள்ள இருந்தே அவர்களுக்கே மதுவை குடித்து அவர்களே மதுவுக்கு அடிமையாகி அதே தன்னைத்தானே அழித்துக் கொள்கிற நிலைமைக்கு தான் கொண்டு போய் விடுறாங்க. இங்க சில பேர் சொல்கிறார், கமல்ஹாசன் அவர்கள் நேற்று பேசினார், மதுவை குறைத்து குடிக்கிறதுக்கு தான் சொல்ல முடியும், மதுவை முற்றாக ஒழிக்க முடியாது. இங்க தமிழகத்துல பிரச்சனை என்ன என்றால், நம்ம நம்ம வந்து குடிக்க போறவங்க எல்லாருமே கொஞ்சம் குடிக்கலான்னு தான் போவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கே கட்டுப்பாடு இல்லாம முழுவதும் அடிமையாயிடுறான். கொஞ்சம் குடிக்க ஆரம்பிக்கிறவர்கள் அவனுக்கு ஏதோ துக்கமோ சந்தோஷமோ துஷ்டியோ எதுவா இருந்தாலும் அவர் முழு போதை ஆகி விடுகிறார்கள். இதனால அவனால துக்கத்திலிருந்து மீள முடியல, அவனால வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர முடியாம பொருளாதாரத்துல முன்னேற முடியாம மீண்டும் மீண்டும் போதைக்கு அடிமையாகி அழிந்து போகிற நிலைமை ஏற்படுது. அதனால இங்க வந்து மது என்பது முற்றிலும் அழிக்கப்படணும். இது சில பேர் கேட்கிறார்கள், கல்லு கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சீமான் போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். கல்லு மட்டும் வைக்க கல்லு மட்டும் அனுமதி வச்சா அதுக்கு சாராயத்துக்கான அனுமதி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல கல் வைக்கிறாங்களா இல்ல சாராயம் விற்கிறாங்களா என்று டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கிற காவல்துறையும் அதற்கான தயாரா இல்லை, எந்த அதிகாரியும் தயாரா கிடையாது. கல்லுங்கிற பேர்ல மீண்டும் சாராயம் தான் விற்கப்படும். ஏன் கல் இந்த நாட்டில் கல் இதற்கு முன்னாடி வித்தது இல்லையா? கல்லுக்கு அடிமையாகி காட்டுல கடந்த கதையெல்லாம் இல்லையா? அப்படி அழிஞ்சு போன பல சமூகங்கள் இல்லையா? மீண்டும் அதை ஏன் கொண்டு வரணும்? அதனால இங்க கல்லுக்கும் கூடாது, சாராயமும் கூடாது, மதுவும் கூடாது. முற்றிலும் மது விலக்கை கொண்டு வர வேண்டும். இந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். இந்த மரணங்களுக்கு பொறுப்பானவர்களை அனைவருக்கும் கொலை வழக்கு பதிவு செய்து நடக்க. விழுப்புரத்தில் நடந்தது போல அங்க இருபத்தி ஏழு பேர் மரணம் அடைந்தார்கள். அவங்க அந்த வழக்கு பதிவு செய்தவர்கள் இன்னும் ஜெயில கூட கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் வெளியே சுத்திட்டு இருக்கிறாங்க. அது போல கள்ளக்குறிச்சியில இருந்து விடக்கூடாது என்று புதிய தமிழகம் கோரிக்கொண்டு இன்று நூறு இடங்களில் தமிழகம் எங்கும் புதிய தமிழகம் கட்சி போராட்டம் நடத்தி வருகிறது.